ஹாய் குட்டீஸ், welcome to Coco Kids channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம காய்கறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காய்கறிகள் ரொம்ப சத்தானது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது தக்காளி. இந்த தக்காளி எல்லா சமையலுக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று, சத்து நிறைந்ததும் கூட. வெங்காயம், தக்காளி போலவே வெங்காயமும் இல்லாத சமையலே கிடையாது. அதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு. இதில் நிறைய விதமான டிஷ்ஷஸ் செய்வாங்க. இதுவும் நம்மளுக்கு ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. நெக்ஸ்ட்டு முட்டைகோஸ்.
இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் தன் முட்டைகோஸ் அந்த மாதிரிலாம் வீட்டில் காய்கறி தந்தாங்கன்னா வேணான்னு சொல்லக்கூடாது, சரிங்களா குட்டீஸ்? அடுத்தது குடைமுள குடை மிளகாய். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த குடை மிளகாய் வந்து கலர் கலராக இருக்கும், காரமாக இருக்காது. இதுவும் ஒரு வெஜிடபிள் தான், குடை மிளகாய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி. இது நம்ம எல்லோரும் மேக்ஸிமம் பார்த்துருப்போம். எல்லாம் அந்த புலாவ், வெஜிடபிள் பிரியாணி அந்த மாதிரி இதில் இந்த பச்சை பட்டாணி யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு காலிஃப்ளவர், அதாவது பூ மாதிரி இருக்கனால இதுக்கு காலிஃப்ளவர்னு பேர். சிக்கனில் எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த காலிஃப்ளவர்லேயும் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே போடுவாங்க. கா நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய். கத்திரிக்காய் ரொம்ப சத்தானது. இது வந்து எல்லா விதமான குழம்பு, கடைஞ்சல் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுவாங்க. சத்தும் நிறைந்தது, அதனால் ஸ்கிப் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு கேரட். கேரட் ரொம்ப ரொம்ப நல்லது, கண்ணுக்கு, சருமத்துக்கு, எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால கேரட் கொடுத்தா வேணான்னு சொல்லக்கூடாது குட்டீஸ். நெக்ஸ்ட்டு பீன்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள் பிரியாணி, குழம்பு, அப்படி பொரியல்னு சொல்லிட்டு எல்லா விதமான சமையலுக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுவும் சத்து நிறைந்த ஒன்று. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது முள்ளங்கி. முள்ளங்கி நம்ம அதிகமாக எதில் செய்வோன்னு தெரில. குழம்பு, ஒரு சில குழம்புல அப்புறம் சட்னி வகைகளில் செய்வாங்க, ரொம்ப நல்லது. இது பச்சை பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப காரமானது, அதுவும் நல்லதும் கூட தான். காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழை. இதுவும் ரொம்ப சத்து மிகுந்த ஒன்று. நம்ம முடிக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.
புதினா, இதுவும் உடம்புக்கு மிகவும் நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம். இதில் நம்ம ஜூஸ் போட்டு குடிப்போம் தானே குட்டீஸ், ரொம்ப நல்லா இருக்கும்ல. அதே மாதிரி சத்தும் மிகுந்தது. பூண்டு, பூண்டு இஞ்சி அதெல்லாம் இல்லாத பிரியாணி இல்லை. எல்லாருக்கும் பிரியாணி பிடிக்கும் தானே, அப்போது இந்த பூண்டும் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் நான் சொன்னேன்ல இஞ்சி, இஞ்சி இஞ்சி வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இது இஞ்சி. இது பாகற்காய். பாகற்காய்னாவே கசப்புன்னுவாங்க, ஆனால் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது இது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கு நல்லது அப்படின்றாங்க. அதனால் எல்லாருமே வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிட்ணும், சரிங்களா? Next beetroot. பீட்ரூட்டும் ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. இதில் ஜூஸ் கூட போட்டு குடிக்கிறாங்க. இப்போ தான் அதெல்லாம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதனால இது பீட்ரூட். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் பூசணிக்காய். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா மஞ்சள் பூசணிக்காய். இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது கீரை. வாரத்துக்கு ரெண்டு டைம் இல்லைன்னா மூணு டைம் வந்து கீரை சாப்பிடணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாம் சாப்பிட்றோமா குட்டீஸ்? இல்லை. ஆனால் நீங்களாம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் சாப்பிட்ணும், ஓகேவா? Next broccoli. ப்ரொக்கோலியும் காலிஃப்ளவர் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. சரி குட்டீஸ், காய்கறினாவே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தேவையில்லாமல் சாப்பிட்றத விட்டுட்டு காய்கறிகளையும் சேர்த்து சாப்பிட்லாம், ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடை விடை பெறுவது உங்கள் Coco kids channel. Thank you குட்டீஸ், நன்றி.